ஆதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லதா வந்து மனோ கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி ஆதி தான் வந்து இந்த மாதிரி ஒன்றும் அக்காவோட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தெரிஞ்சோடனே இந்த பக்கம் செம கோவத்தில் வந்து வீட்டுக்கு வந்துட்டு கண்ணா பண்ணான்னு அக்கா கிட்ட வந்து கேட்டோன்னே, என்ன என்னை தம்பியாகவே மதிக்கலைல்ல, அப்படி மட்டும் மதிச்சிருந்தா நிச்சயமாக வந்து நீ என்னை வந்து இப்படி மறைச்சிருக்க மாட்டேல்ல அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நான் உன்னை என் தம்பியை நினச்சதுனால மட்டும்தான்டா இந்த விஷயத்தை பற்றி பேசலை, அவர் இதுவே வேறு ஏதாவது எனக்கும் அவருக்கும் சண்டைன்னா மாமான்னா உரிமையாக சொல்லி நீ அழைச்சிட்டு வான்னு சொல்லலாம். எல்லாமே முடிஞ்சு போன விஷயத்த நீ மறுபடியும் தூசி தட்டினா கூட அது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னோடனே எனக்கு பசிக்குது சாப்பாடு கொடுக்கா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. என்ன ஆனாலும் சரி, ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா கூட மாமாவையும் அக்காவையும் எப்படியாவது இந்த தம்பி வந்து சேர்த்து வைக்காமல் விடமாட்டான் இந்த மனோ, அப்படி மட்டும் சேர்த்து வைக்கல என் பேர் மனோ கிடையாதுன்னு சபதம் போட்டுட்டு இந்த பக்கம் வந்து வராங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் கரெக்டாக மீனா வந்து சுதாகர் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, என்ன நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் உங்கள் தங்கச்சியோட வாழ்க்கையில் வந்து அக்கறை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, பின்ன அவன் மாட்டுக்கும் யாரையோ ஒருத்தி இவ வந்து காதலிச்சா அஞ்சு வருஷமாக வந்து இவனுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கா, நாளுக்கு நாள் வந்து காத்துக்கிட்டு இருக்கா தவிர அவளுக்கு வந்து கல்யாணம் நடக்க வேண்டியது நின்று போயிடுச்சு. அதுக்கு அடுத்தது சரி எப்படியாவது பத்திரப்பதிவு பண்ணி வச்சிடலாம் ரெண்டு பேருக்கும் அப்படின்னு நினைக்கிறப்ப உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சூழ்நிலை உங்களுக்கு இந்த பக்கம் அடிபட்டதுனால அது நடக்க முடியாமல் போச்சு. இப்படி ஒன்று மாற்றி ஒன்று வந்து தடங்கள் மட்டும் வந்துக்கிட்டே இருக்குன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு நீங்கள் தான் வந்து உங்கள் தங்கச்சிக்காக வந்து ஒரு விஷயத்தை வந்து விடாப்படியாக நாளைக்கு வந்து ஜோசியரை வந்து வர சொல்லுங்கள். வர சொன்னோன்னே ரெண்டு பேர் ஜாதகத்தையும் முதல்ல பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னா இதுவும் நல்ல விஷயந்தான், மொதல் வேலையாக நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி நான் ஜோசியரை வந்து நாளைக்கு காலையில் வந்துருங்க சீக்கிரமாக எட்டு மணிக்கு அப்படின்னு சொன்னோன்னா சந்தோஷம், இப்போ தாண்டா நீ வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் மித்ரா. அந்த சமயத்தில் காலையில் வந்தோடனே ஜோசியர் வராங்க. பாரதி வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோடனே இந்த பக்கம் மீரா வந்து, இங்கே பாருமா எங்கள் குடும்ப விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், தயவு செஞ்சு சொல்கிறேன்னு த நினச்சிக்காத, உன்னை சொன்னால் வேறு கோவம் வரும் போல், எல்லாருக்கிட்டேயும் நீ வந்து எதையாவது சொல்லிடுவேன், ஓரமாக போய் நில்லு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து ஓரமாக போய் வந்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஆதி மாடியிலேருந்து இறங்கி வராங்க. வந்தோடனே சரி இவங்க ரெண்டு பேர் ஜாதகத்தை முதல்ல வந்து கொடுங்க, என்ன ஏதுங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஜோசியர்கிட்ட சொன்னோன்னே தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து கோவமாக சொல்கிறாங்க. என்ன ஆச்சு ஆதி, எதுக்காக வந்து வேண்டான்னு சொல்லி கோவமாக பேசுகிற அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஜாதகம் பார்க்க வேணான்னு சொல்கிறியா இல்லை வந்து மேற்படி வேறு ஏதாவதா அப்படின்னு சொல்லி உன் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, வெளிப்படையாக எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு இந்த கல்யாணத்தில் துளி கூட விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து சொல்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டி வந்து செம கோபத்தில் எந்திரிச்சு நின்று சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் என்ன நான் உன்னை கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, எங்கள் வீட்டு பொண்ணை வந்து நீ அஞ்சு வருஷமாக வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணுறேன்னு வாக்குறுதி கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து கல்யாண மண்டபம் வரைக்கும் மணமேடைக்கு போயிட்டு இப்போ இப்போ என்னடான்னா விருப்பம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுதாகரும் பேச ஆரம்பித்தோடனே பதில் நான் தான் தெளிவாக சொல்கிறேனே, எனக்கு வேண்டாம், எனக்கு மித்ராவை கல்யாணம் பண்ணிக்க விருப்பமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயம் என்னடா இப்படி நடந்து போகுதே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அது இப்படி சொல்கிற அப்படின்னு, நான் உன்னை வந்து எவ்வளோ தூரம் வந்து காதலிச்சேன், நீ என்னடான்னா திடீர்னு இப்படி சொல்கிறியே, ஏன் என்னை பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு கெஞ்ச ஆரம்பித்தோன்னே, நீ எதுக்குமா இவன்கிட்டலாம் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க, இவன்லாம் ஒரு ஆளாக, இவன் போனால் போயிட்டு போகிறான், வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொன்னோன்னே, அதெல்லாம் கிடையாது, என் ஆதி இருந்தால் தான் என் வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும், நான் அவனுக்காக இன்னும் அஞ்சு வருஷம் வேணாலும் நான் காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா என்னம்மா நடிக்கிறா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து லக்ஷ்மி அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், ஆனால் அவன் நடிப்பை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், ஆனால் ப பாரதி பாரு அவளுக்கு ஆதரவாக வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா பாரு, முகத்தை வாட்டமாக வச்சுக்கிட்டு. கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பாரதி வந்து இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆமாம், உனக்கு வந்து நல்லது சொன்னால் வந்து எதுவுமே பிடிக்காதே அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதோட வந்து முடியுது பரபரப்பாக.